الحمد لله رب العالمين والصلاة والسلام على خاتم النبيين وعلى آله كل أصحابه أجمعين أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم أعوذ بالله من الشيطان الرجيم قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அண்ணலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தாலாவுடைய மாபெரும் கிருபையினால இந்த சிறப்பு மிகுந்த விஸ்வக்குடியில மிகுந்த எழுச்சியுடன் இந்த பொதுக்கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சாதாரணமாக ஒரு ஊரிலே பொதுக்கூட்டம் நடைபெற்றால் ஆங்காங்கே சலசலப்பு இருக்கும். பேச்சாளர்கள் பேசிக் கொண்டிருக்கும் போது பாதி கூட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தேநீர் கடைக்கு செல்லும். இப்படியெல்லாம் ஒழுங்கினங்களை பார்க்க முடியும். ஆனால் நாங்கள் எல்லாம் விசுவாசம் மிகுந்த இறையடியார்கள் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையில நம்முடைய இந்த விசுவக்குடியிலே நடைபெறக்கூடிய பொதுக்கூட்டத்தில் ஒழுங்காக அமைதியாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு பள்ளிக்கூடத்தில் வகுப்பிலே மாணவர்கள் அமைதியாக உட்கார்ந்து பாடத்தை கேட்பது போன்று அமைதியாக அமர்ந்திருக்கின்றீர்கள். அதற்காக முதலிலே நான் உங்களுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றிய நம்முடைய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் சுல்தான் மொஹிர் அவர்கள், இந்த குக்கிராமத்திலே ஒரு பொதுக்கூட்டம், அந்த பொதுக்கூட்டத்திற்கு மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் வந்து பேசுவதற்கு நீங்கள் எப்படி ஏற்பாடு செய்தீர்கள்? பெரிய நகரங்களிலே மட்டும்தானே இதை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்றெல்லாம் சிலர் கேட்டதாக குறிப்பிட்டார்கள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை மாநகரமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, பேரூராக இருந்தாலும் சரி, சின்னஞ்சிறு கிராமமாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் அந்த மக்களுக்கும் சமமான முக்கியத்துவம் அளித்து நிச்சயமாக அவர்களுக்கு மத்தியில எழுச்சி ஏற்படுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவர்களுடைய உரிமைகள் என்ன, அவர்களுடைய பிரச்சனைகள் என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கான தீர்வை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் உருவாகி வந்திருக்கின்றது. தொடக்க காலம் முதல் இன்று வரை தமிழகத்திலே ஒரு குக்கிராமத்திலே ஒரு பிரச்சனை என்றாலும் கூட உடனே ஓடோடி சென்று அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக, ஒரு பேரமைப்பாக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் விளங்கி இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே தான் இங்கே நம்முடைய விஸ்வக்குடியிலும் இங்கே இந்த பொதுக்கூட்டத்திற்கு வரக்கூடிய இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நிச்சயமாக நம்முடைய விஸ்வக்குடி கிராமம் ஏறத்தாழ 3000 ஹெக்டேரிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த கிராமம், இந்த கிராமத்திற்கு வர வேண்டிய குடிநீர் வசதிக்காக குடிநீர் இல்லாமல் விவசாயம் செய்ய முடியாமல் வறண்ட பூமியாக இருக்கக்கூடிய இந்த விஸ்வக்குடியை பற்றி நிச்சயமாக இந்த ஊரினுடைய தேவைகளை பற்றி சந்தர்ப்பம் வரும்போது ஆட்சி அதிகாரிகளிடத்தில் நிச்சயமாக நான் எடுத்துச் செல்வேன் என்பதை தொடக்கமாக சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆங்கிலேயர்களுடைய ஆட்சி காலத்திலே 1942 இந்த விஸ்வக்குடிக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய இங்கே ஓடக்கூடிய கல்லாற்றிலே ஒரு நீர்த்தேக்கம் ஏற்படுத்த வேண்டும் என்பது வெள்ளைக்காரன் காலத்திலே போடப்பட்ட திட்டம். சுதந்திரம் அடைந்த பிறகும் கூட பல்வேறு அரசியல் கட்சிகள் நம்முடைய தமிழ்நாட்டை ஆட்சி செய்த போதிலும் கூட இதே மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் மத்தியிலே அமைச்சர்களாக இருந்த போதிலும் கூட இந்த கல்லாற்றிலே நீர்த்தேக்கம் அமையக்கூடிய அந்த திட்டம் கிடப்பிலே போடப்பட்டு இப்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதற்கு ஒரு தொடக்கம் ஏற்பட்டிருக்கின்றது என்று சொல்கின்றார்கள். நிச்சயமாக அந்த தொடக்கம் வெறுமனே பேரளவிலே இல்லாமல் ஏறத்தாழ 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு பலனளிக்கக்கூடிய வகையில இந்த கல்லாறு நீர்த்தேக்கம் நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும். அது வெறுமனே நீர்த்தேக்கமாக மட்டுமல்லாமல் தம்முடைய தமிழ்நாட்டினுடைய மின் தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும் என்றால் மிக தெளிவாக உறுதியாக நான் சொல்லிக் கொள்வேன், அணு மின்சாரத்தினால மக்களுக்கு கேடுதான் ஏற்படுமே தவிர அது நம்முடைய மின் தேவையை நிச்சயமாக பூர்த்தி செய்ய முடியாது. இந்தியாவில மொத்த மின்சார உற்பத்தியிலே ஒரே ஒரு சதவீதம் மட்டும்தான் அணு மின்சாரத்தினால எடுக்கப்படுகிறது. ஆனால் எந்த விதமான கேடும் இல்லாமல், சுற்றுச்சூழலுக்கு எந்த மாசும் இல்லாமல், அதே நேரத்தில் விலை குறைந்த செலவிலே தயாரிக்கப்படக்கூடிய மின்சாரமாக புனல் மின்சாரம், அதாவது நீர்த்தேக்கங்களிலிருந்து வரக்கூடிய மின்சாரம் அமைந்திருக்கின்றது. அந்த அடிப்படையிலே நம்முடைய விஸ்வக்குடிக்கு அருகிலே கல்லாற்றிலே கட்டப்படக்கூடிய இந்த நீர்த்தேக்கம், அந்த நீர்த்தேக்கத்திலும் ஒரு புனல் மின்சார உற்பத்தி நிலையம் தொடங்கப்பட வேண்டும் என்பதையும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் உரிய இடத்திலே, உரிய நேரத்திலே, உரிய வகையில நான் வலியுறுத்துவேன் என்பதை முதலிலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். நம்முடைய visuvakkudi ஒரு வரலாற்று சிறப்பு மிகுந்த ஊர். ஒரு விடுதலை போராட்ட வீரர் கேரளாவிலே வெள்ளைக்காரர்களை கொலை நடுங்க வைத்த ஒரு போராட்டம் மாப்பிள்ளைமார் போராட்டம். அந்த மாப்பிள்ளைமார் போராட்டத்திலே பங்கு கொண்ட ஒரு போராளி மௌலானா முகமது பின் அலவி அவர்கள் இந்த ஊருக்கு வந்திருக்கின்றார்கள். இங்கே ஒரு மதரசாவை தொடங்கி இருக்கின்றார்கள். இந்த பகுதியில மார்க்க அறிவும், அதற்கு பிறகு அவர்களுடைய பெயரிலே கூட ஒரு பள்ளிக்கூடமும் தொடங்கக்கூடிய அளவுக்கு இங்கே ஒரு பெரிய விழிப்புணர்வை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் அறியும் போது உண்மையிலேயே மகிழ்ச்சி ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய விஸ்வக்குடியிலிருந்து மதரசாக்களுக்கு ஓத சென்று ஏராளமான மார்க்க அறிஞர்கள் இந்த ஊரை சேர்ந்தவர்கள் உருவாகி இருக்கின்றார்கள் என்பதும் இனிப்பான ஒரு செய்தியாக, ஆலிம்கள் நிறைந்த ஒரு ஊரிலே இந்த எழுச்சி பொதுக்கூட்டம் நடைபெறுவது.